வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா Srinivasanallur. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த வாங்கிடுவீங்க. ஏன் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அருமையான ஏரியாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா Srinivasanallur. அந்த ரவுண்டபேட்டுக்கு பக்கத்துலங்க சூப்பரான ஏரியா, ஜென்யூனான ஏரியா. இந்த வி இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பார்த்தா கண்டிப்பாக வாங்கணும்னு தோணும். இந்த இடத்த கொஞ்சம் நேரில் வந்து பாருங்கள். அருமையான ஒரு ஏரியாங்க. ஃபுல்லும் வீடு, நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ரோடெல்லாம் பக்காவாக போட்டிருக்காங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இந்த ஏரியாலேயும் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது, சுற்றிலும் வீடு. இதில் இந்த மூணு ஃப்ளாட்டு தான் இந்த ஏரியாவிலேயே வந்து இந்த மூணு ஃப்ளாட்டு மட்டும்தான் அவைலபிள். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா இந்த Srinivasanallur. தி Srinivasanallur எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, காரைக்கால் ரோடு. காரைக்கால் ரோட்டில் ரவுண்டபட் வரும். அந்த ரவுண்டபட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே இருக்குங்க. ஏரியாவில் எல்லா இடத்துலையும் வீடுங்க, அட்டகாசமாக இருக்குது, நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அதாவது ஏரியா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக, எங்கேயுமே குப்பை இல்லை, வேஸ்ட் இல்லை, எல்லாமே நீட் அண்ட் கிளியராக வச்சுருக்காங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நேரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். சூப்பரான பிட்டு, ரெண்டு பிட்டு, அதாவது ஐம்பத்தி மூணு அடி நீளம் வருங்க. இது வந்து உங்களுக்கு டூ டி பிளானில் காட்டுறேன். இதில் வந்து ஒரு பார்ட்டு தான் விற்க போகிறாங்க. அந்த பார்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு சதுரடி வரும். ஒன்று இருபத்தி ஆறு அடி, இருபத்தி ஏழு அடி விற்க போகிறாங்க. அது எப்படிங்கிறத டூ டி பிளானில் டூ டி பிளானில் பார்த்துருவோம். இந்த டூ டி பிளானை பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிடும் கிளியராக. அதாவது ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், க்ரீன் கலர் உள்ளது ஒன்றாம் நம்பர் ஃப்ளாட்டுன்னு வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் இது பிங்க் கலர் உள்ளது ரெண்டாம் நம்பர் ஃப்ளாட்டுன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் இதோட அகலம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு அடி அகலம், நீளம் வந்து நாற்பத்தி மூணு அடி நீளம். இந்த அகலத்தில் வந்து ரெண்டு ஒன்றாம் நம்பர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டாம் நம்பர் பிங்க் கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். இருபத்தி ஏழு அடி, அதாவது இருபத்தி ஏழுக்கு நாற்பத்தி மூணு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி மூணு வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது ஒரு ஃப்ளாட்டை ரெண்டாக சப்டிவிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. டிடிசி அப்ரூவ்டு, தெற்கு பார்த்த மனைங்க, சவுத் ஃபேஸிங் தெற்கு பார்த்த மனை. ரோடோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு. உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா சொல்கிறாங்க. நல்ல நெகோஷியல் தான், உட்காந்து பேசினா ஒரு நல்ல விலைக்கு வாங்கிக்கலாம். அவங்க சொல்கிற விலையில வந்து ஒன்றாம் நம்பர் ஃப்ளாட்டு இருபத்தி ரெண்டு லட்சத்தி சொச்ச ரூபா வருதுங்க. அதுமாரி ரெண்டாம் நம்பர் ஃப்ளாட்டோட விலை வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ஒரு லட்சத்தி சொச்ச ரூபா வருதுங்க. அது என்னங்கிறத நான் இந்த டூ டி பிளான்லேயே கிளியராக போட்டிருக்கேன். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா இது. இது வந்து Srinivasanallur. இந்த Srinivasanallur ஏரியா வந்து டீசெண்டாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃபுல்லுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா பில்டிங் தான். அருமையான ஒரு ஃப்ளாட்டுங்க இது. இந்த ஃப்ளாட்டை வாங்கி போட்டால் ஒரு ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பீங்க. இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கிடையாது, ஒரு மூணு வருஷத்தில் ஒரு நல்ல விலை போகக்கூடிய ஒரு ஃப்ளாட்டுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா Srinivasanallur. அந்த சீனிவாசநல்லூரில் உள்ள ஃப்ளாட்டோட டீட்டெயில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டூ டி பிளான் இது நானே போட்டது. சவுத் ஃபேஸிங், உங்களுக்கு கரெக்டாக ஃபேஸிங் சவுத் ஃபேஸிங்கு. ரோடு வந்து இருபத்தி நாலு அடி ரோடு. உங்களுக்கு இந்த பிளான் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இதோட டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு அனுப்பி விட்றேன். வாங்க ஃப்ளாட்டை வீடியோவில் பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா Srinivasanallur. அந்த சீனிவாசநல்லூரில் உள்ள இந்த ஃப்ளாட்டை தான் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது இந்த ஃப்ளாட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட் கலரு செவுரு, காம்பவுண்டு செவுரு இருக்குல்ல, இதுலேருந்து ஸ்டார்டிங். இதில் வந்து ஒன்றாம் நம்பர், அடுத்தது வந்து ரெண்டாம் நம்பர். அகலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்றும் இருபத்தி ஆறு ஒன்றும் இருக்குங்க. ஆமாம், அந்த ஒயிட் கலரு காம்பவுண்ட்லேருந்து ஆரம்பித்து இந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்களே, இந்த ஃபென்சிங் போட்டது வரையும் ஒரே ஃப்ளாட்டோட அளவு ஐம்பத்தி மூணு அடி அகலம். அந்த ஐம்பத்தி மூணு அடி அடி அகலத்தில் இது வந்து ரெண்டாம் நம்பர் பக்கத்தில் உள்ளது, ஃபென்சிங் பக்கத்தில் உள்ள ரெண்டாம் நம்பரு. அந்த இதுக்கு காம்பவுண்டுக்கு முன்னாடி உள்ளது ஒன்றாம் நம்பர். ஏரியா சூப்பரான ஏரியா, பக்காவான ஏரியா. தண்ணி வந்து நாற்பது அடியிலே கிளியர் வாட்டர், மெயின் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் தான். சீனிவாசநல்லூரில் தண்ணி நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு பர்பஸ், நல்ல ஒரு பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டி விற்றா கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மனைங்க இது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. அவங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா சொல்கிறாங்க, ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோஷியல், உட்காந்து பேசினா நல்ல ஒரு விலைக்கு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் இந்த ரோட்டு வழியாக வந்தோம், அந்த பக்கத்து ரோட்டு வழியாக போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு அதுவும் பாருங்கள். Full and full gated community ஏரியாங்க, நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது. பக்கத்துலலாம் வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் வீடுங்க. மெயின் வந்து கிளியர் ரோடு வந்து கிளியர், டெய்லி முனிசிபாலிட்டிலேருந்து வந்து கிளியர் பண்ணிடுவாங்க ரோட்டெல்லாம். உங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த அங்கேயும் இங்கேயும் குப்பை கிடக்கிறது அது இது எதுவுமே இல்லைங்க. அந்தளவுக்கு கிளியராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஜென்யூனான ஏரியா இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாக நிற்கிறேன், ஒரு சத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸ்ரீநகர் காலனியில் நின்னா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இந்த ஏரியாவில் இருக்குங்க. ஆமாம், ஸ்ரீநகர் காலனி தான் கும்பகோணத்தில் விஐபி ஏரியா. அந்த ஏரியாவில் நம்ம போய் நின்னோம்னா அந்தளவுக்கு சைலண்ட், எந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லும் காம்ப்ளெக்ஸ், நிறைய குடும்பம் இருக்காங்க, நிறைய குடும்பம் இருக்காங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு இந்த இந்த ஏரியா, நல்ல ஒரு இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா Srinivasanallur. இந்த ஃப்ளாட் வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள்கிட்ட நிறையா வீடு இருக்குது விற்பனைக்கு, நிறையா வந்து இடம் விற்பனைக்கு இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட வந்து வாடகை வீடு இருக்குது, போக்கிய வீடு இருக்குது. யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஃப்ளாட்டை பார்க்குறவங்க தயவு செஞ்சு நேரில் வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டீங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்ஸஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.